திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய புதிய செயலாளராக பதவியேற்றிருக்கும் GS வினோத்துக்கு பொதுமக்கள் அமோக வரவேற்பளித்தனர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மீஞ்சூர் ஒன்றியத்தை பிரித்து மீஞ்சூர் ஒன்றியம் கிழக்கு, மேற்கு, தெற்கு என மூன்றாக பிரித்து அதற்கு புதிய ஒன்றிய செயலாளர்களை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அதன்படி மீஞ்சூர் மேற்கு ஒன்றியத்திற்கு கிருஷ்ணாபுரம் GS வினோத் நியமிக்கப்பட்டார். நேற்று முன்தினம் மாவட்ட செயலாளர் சிறுணியம் பலராமனிடம் ஆசை பெற்ற பின் அதிமுக கிளை கழக நிர்வாகிகளை சந்திக்கும் பொருட்டு மீஞ்சூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சேகன்யம், பூங்குளம், சேலியம்பேடு, கல்லூர், அகரம், பெரிய கரும்பூர், சிறுளப்பாக்கம் ஆகிய ஊராட்சிகளில் இருக்கின்ற கிளை கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். அப்போது சேலியம்பேடு ஊராட்சியில் கங்காணிமேடு பகுதியில் கும்பலாக சென்று கொண்டிருந்த பெண்கள் வினோத்தை கண்டு யார் என விசாரித்தனர். அப்பொழுது அதிமுக புதிய ஒன்றிய செயலாளர் என கூறவே, இப்பகுதியில் தமிழக அரசால் சாலை அமைக்கப்படவில்லை, பழைய சாலைகளே உள்ளன என்றும் குடிநீர் பிரச்சனைகள் கூட இருப்பதாகவும் அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட சாலைகள்தான் தற்போதும் தங்கள் பயன்பாட்டில் இருப்பதாகவும் கூறி தாங்கள் இப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உரிய அதிகாரியிடம் பேச வேண்டும் என கூறினர். அதற்கு அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் தருவாயில் இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாது எனவும் தற்போதைய பிரச்சனைகளுக்கு தக்க அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்வதாகவும் வினோத் கூறினார். இதை கண்டு மகளிர் குழுவினர் மகிழ்ச்சியுடன் அதிமுக துண்டுகளை தங்கள் தோள்களில் ஏந்தி அதிமுகவை நாங்கள் ஆதரிப்பதாக கூறினர். இதேபோன்று சேகன்யம், பூங்குளம், பெரிய கரும்பூர் மற்றும் அண்ணாமலைச்சேரி கிராமத்திலும் பொதுமக்கள் வினோத்திற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் மாங்கோடு மோகன், தேவம்பட்டு உதயகுமார், சேகன்யம் சீனு, செந்தில், தேவன், பெரிய கரும்பூர் காண்டிபன், அண்ணாமலைச்சேரி பூங்காவனம், சுகுமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அந்த தவளை தொடக்கிறத மட்டும் வச்சுக்கோ. போங்க போங்க போங்க.
நீ மட்டும் போட்டா பத்தாது.
அப்படியே டவல் போட்டு ஒரே போட்டோ அப்படியே நிக்க சொல்லலாம். லேடிஸ் எல்லாரும் டப்பு டப்புன்னு போடுங்க. எல்லா டவல் போட்டு அப்படியே நில்லுங்க.
வாயில போயிட்டே போறோம் இப்ப நாங்க.
நில்லுங்க எல்லாம், அண்ணா, நடுவுல நில்லுங்க, அண்ணா. அண்ணா, குத்துக்கலாம், அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
டவல் கட்டணும், டவல் கட்டணும்.
அவங்களாண்ட.
பத்துங்களா?
வா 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 வா, டைம் ஆயிடுச்சு.